உடலின் இயக்கத்திற்கு மிக முக்கியமானது நாம் உண்ணும் உணவு. அதை சரியான முறையில் உடலில் சேர்ப்பது ஜீரண மண்டலம். ஜீரண மண்டலம் சீராக இயங்க நாம் சரியான நேரத்தில் நல்ல உணவுகளை உண்பது அவசியம். அதில் நாம் கவனக்குறைவாக இருக்கும் பட்சத்தில் ஜீரண மண்டல உறுப்புகள் பாதிப்படைந்து நோய் தாக்கத்திற்கு உள்ளாக நேரிடும். ஜீரண நோய்களில் ரிப்ளக்ஸ், அல்சர், சிறுகுடல் பாதிப்பு போன்றவை முக்கியமான நோய்களாகும். உணவு குழாய்க்கும் வயிற்றுக்கும் இடையே உள்ள வால்வு பலவீனம் அடைவதே ரிப்ளக்ஸ் எனப்படும் நோயாகும். அதிக மசாலா உணவுகள், நேரம் தவறி உணவு உண்ணுதல், சுத்தமில்லாத அதிக எண்ணெய் கலந்த உணவு வகைகள், சுகாதாரம் இல்லாத முறையில் சமைக்கப்பட்ட உணவுகள், அசைவ உணவுகள், மருத்துவ ஆலோசனை பெறாமல் உட்கொள்ளும் மாத்திரைகள், சரியான தூக்கமின்மை, மன அழுத்தம், புகைப்பிடித்தல், அதிக அளவில் மது அருந்துதல் போன்ற காரணங்களால் இந்த நோய் பாதிப்பு உருவாகிறது. நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம், மேல் வயிற்றில் வலி, அஜீரணம், வாந்தி அல்லது வாந்தியுடன் இரத்தம் வெளியேறுதல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது அவசியம். ரிப்ளக்ஸ் நோய் நம்மை தாக்கி இருப்பதற்கான அறிகுறிகளே இவை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அல்சர், சிறுகுடல் பாதிப்பு அறிகுறிகள், அதன் தீர்வுகளும் என பல ஆரோக்கிய தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.